நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா மூன்றாம் ஈத்து மாடுங்க. மாடு வந்து கன்று போட்டு தற்போதைக்கு வந்து 2 மாதங்கள் வந்து நிறைவாயிருச்சுங்க. அருமையான கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா பல் சேர்ந்த மாடு தாங்க. சுழி பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு சுழி வந்து தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. ஒரு நாள் கறவைன்னு பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. 9 லிட்டருக்கு கேரண்டி சொல்லி கொடுக்கலான்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. மூன்றாம் ஈத்து மாடுங்க. கன்று போட்டு 2 மாதங்கள் ஆகுதுங்க. கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. சுழி வந்து தெளிவாக இருக்குதுங்க. 9 லிட்டருக்கு குறையாமல் கறக்கறக்கு மாட்டுக்கார தரப்புலேருந்து கேரண்டி சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே எம் கல்லுப்பட்டிங்கிற கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 42,000 சொல்லியிருந்தாலும் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.